யூதர்களை நாம் இனி ஒரு நிமிடமும் தாமதிக்காமல் இன்றும் அங்குமாய் போய் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் ஜனங்களை கிளப்பிவிட வேண்டும். பிலாத்துத்துரை பரபாசையோ அல்லது நசரேயனாகிய இயேசுவையோ விட்டுவிட வேண்டும் என்று கேட்டார். நீங்களோ தயங்காமலும் தாமதிக்காமலும் பரபாசை விட்டுவிடும், நசரேயனாகிய இயேசுவை சிலுவையில் அறைந்து கொல்லும் கொல்லும் என்று கத்துங்கள்.
ஐயோ, இதை எடுத்து யோ, இதை எடுத்து விடியா, பின்னாடி எடுத்து.
அப்படியே செய்கிறோம் குருவே.
ஏய், சிறைச்சாலையில் அடையப்பட்டிருக்கின்ற பரபாஸ் என்ற திருட்டு பயலே, உன்னை பிலாத்துத்துறை அவர்கள் கூட்டிக் கொண்டு வரும்படி உத்தரவு செய்தீர்கள். அதி சீக்கிரம் வெளியே வாடா.
என்னை பெற்றிடும் தாய் தகப்பன் என்னை தண்டியாமல் பிரியமாய் வளர்த்ததெல்லாம் பெரியோர் காண புத்திமதிகள் உரையாமல் போனதாலே பேர் பெரிய பரபாசு கள்ளனானே. எத்தனையோ கொலை புரிந்தேன், களவு செய்தேன், இடுபாதக பொய்யுரைத்தேன் கணக்கில்லாமல். அத்தனைக்கும் கிடைத்த பலன் இதுதான் ஐயோ, ஐயையோ, என்னுயிர் பிரியும் காலமாயிற்றே. பாரோரறிய பேரால் மகிழ்ந்த பரபாஸ்தீரனே, ஐயையா பரபாஸ்தீரனே, கோட்டை குத்தலம் மதிலானாலும் கூசாமல் ஏறிடுவேன், ஐயையா கூசாமல் ஏறிடுவேன். திரளே நான் குதித்து ஓடிடுவேன்.
காவலர் என்னை கண்ட ஜனமே பயந்து ஓடிடுவார். ஐயையா பயந்து ஓடிடுவார். தள்ளாடியே தயங்கி விழுந்திடுவார். புலியை வென்று பசுமுள் மேய பலனும் எனக்குண்டு. ஐயையா பலனும் எனக்குண்டு. இந்த புவிதனில்தான் பெருமை எனக்குண்டு. கொல்லான் என்னை இகழும் பெருதனின் பற்கள் கொட்டிடுமே. ஐயையா பற்கள் கொட்டிடுமே. ஜனத்தில் உயிர்தான் போய்விடுமே. ஐயா சேவகரே, எதற்காக வந்தீர்?
பிலாத்துத்துறை அவர்கள் உன்னை கூட்டிக் கொண்டு வரும்படி உத்தரவு செய்திருக்கிறார். சீக்கிரம் நடவா, ராஜா என்னை கோபிப்பார்.
ஐயையோ, ஒருவேளை என்னை கழுவிலேற்றி தீர்வை செய்து விடுவாரோ சேவகரே?
சில வேளை அப்படியும் இருக்கலாம்.
ஐயோ கோ கோ தெய்வமே, நான் என்ன செய்வேன்? நான் யாருமற்ற பதகனாய் பெருங்கேட்டேனே. வையமீசை செய்த சமத்தெல்லாம் போயிற்றே. மாடுபினமாகும்படி களமாயிற்றே.
சீக்கிரம் நடவா, ராஜா என்னை கோபிப்பார்.
தேசமெல்லாம் ஏசும்படி பேரெடுத்தே. சேவகரே காலில் விழுந்தே விட்டு விடுவீ. கூட்டி வந்தேன் ஓடி போனான் என்று சொல்லிடுவீ. நான் கொள்ளையிடும் சொத்தில் பாதி கொண்டு தருவே.
பாதி தராங்க. ரொம்ப கெட்டிக்காரனா இருக்குது.
காட்டிலோடி போனான் கண்ணில் காணோம் என்பீ. நான் கையெடுத்து கும்பிட்டேனே, விட்டு விடுவி. பாஸ்கு நாளை பற்றி கேளுங்கள் யூதர்களே, உங்கள் பாதமதில் விழுந்தேன் பாருங்கள். பாதமதில் விழுந்த என்னை பார்த்திவன் பிலாத்துவிடம் தேடி பார்த்தோம் காணோம் என்று கூறிய பொய் சொல்லிடுங்கள். இயேசுவையே கொல்ல கேளுங்கள் யூதர்களே, என்னை நீங்கள் விட்டு விடுங்கள். ராஜாவே தண்டம், ராஜாவே தண்டம்.
பரபாசே, இயேசுநாதரோடு வரிசையாய் நில். ஓ யூத ஜனங்களே, பாஸ்கா பண்டிகையில் ஒரு கைதியை விடுதலையாக கேட்பது உங்களுக்குள் வழக்கம் அல்லவா?
வழக்கம்தான் மகாதுரையே.
ஓ யூத ஜனங்களே, இதோ இந்த இரண்டு பேரையும் பாருங்கள். நசரேனுவின் முகம் எவ்வளவோ அருளும் தயையும் பொருந்தியதாக காணப்படுகிறது. அவரோ ஞானத்தை போதிக்கும் போதகர். நீங்களும் அவ்விதமே பாவித்து வந்தீர்கள். ஆனால் இதோ இந்த பரபாசை பாருங்கள். இவனோ திருடன், சண்டாளன், கொலை பாதகன். இவன் செய்த திருட்டிற்காக இவனை சிறையில் வைக்கப்பட்டிருந்து இப்பொழுது இங்கே நிறுத்தப்பட்டுள்ளான். இவர்களில் யாரை விடுதலையாக்க வேண்டும்? பழிக்கும் கொலைக்கும் அஞ்சாத இந்த பரபாசையா, அல்லது ஓர் அற்ப குற்றமில்லாத நீதிமானாகிய இந்த நசரேனுவையா? நன்றாய் நன்றாய் யோசித்து சொல்லுங்கள்.
மகாதுரையே, பாரபாசை விட்டுவிடும்.
நசரேயனுவை நான் என்ன செய்யட்டும்?
சிலுவையில் கொல்லு, கொல்லு. மகாதுரையே, இந்த நீதிமானுடைய காரியத்தில் கொஞ்சமேனும் உள்பட வேண்டாம் என்று உம்முடைய மனைவி என்னிடம் வெகுவாய் சொல்லி அனுப்பினாள். மேலும் அவள் இவரை பற்றி இன்று சொற்பனத்தில் ரொம்பவும் உபாத்திரப்பட்டாராம்.
அவள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொல். யூதர்களே, உங்கள் மன வைராக்கியம் தணியும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதோ நம்முடைய அரண்மனை முற்றத்தில் ஊன்றியிருக்கும் அந்த கற்றூணில் இவரை இறுக கட்டி ரோமன் சட்டப்படி நாற்பது அடி அடியுங்கள். அவ்விதம் அடித்து தண்டித்தாகிலும் நான் இவரை விடுதலையாக்குவேன்.
மகாதுரையே, நாற்பது அடி மாத்திரமா? அது போதாது, அது போதாது.
இவர் செய்த குற்றத்துக்கு இவர் சாகத்தான் வேண்டும்.
இவரை சிலுவையில் அறைந்து கொல்லு, கொல்லு.
நான் சொல்கிறபடி செய்யுங்கள். இவருடைய காயத்திலிருந்து ஓடி வரும் இரத்தத்தை பார்த்தாகிலும் உங்களுடைய மனக்குரோதம் குறையும். பரபாசே, நீ போலாம்.
ரெண்டு மூணு பேசி தீர்ந்தேன், அநேகம் பேரை துண்டு துண்டாய் வெட்டி எறிந்தேன். மாண்டிட போறேன் என்று மயங்கியே நான் இருந்தேன். மீண்டும் பிழைத்துக் கொண்டேன் மெத்த சந்தோஷமாக.
யூதர்களே, இனம் ஒன்றுக்கு சரியான கூலி தருகிறேன். நீங்கள் இவரை இழுத்துக் கொண்டு போய் பிலாத்துவின் அரண்மனை முற்றத்தில் ஊன்றியிருக்கும் கற்தூணில் இவருடைய வஸ்திரங்களை எல்லாம் உரிந்துவிட்டு தூணோடு சேர்ந்து இறுக கட்டி பாதம் துவக்கி சிரசு பரியந்தம் வரை ரத்தம் வெள்ளாய் ஓடும்படி உங்கள் கைசோர அடியுங்கள்.